மின்னிடி உமையாள் தானும் வேதமும் தானாய் நின்று தன்னுடைய புகழை நாவால் சாற்றுவேன் தரணி மீதில்.
ஆமா.
இடியிடித்தது போல் முழக்கம் இருகையிலே கேடயம் கத்தியும் தடியெடுத்து வருகிற வேளையில் சத்துராதி தடம் புரண்டோடவோ
அப்படி ஓ
வடிவு கொண்டு பல நிறமாகவும் மாய நோய் பிடிகளை தீர்க்கும் அல்லவா துடி துடித்து வரும் தேவராசனே எங்கள் சுடலை மாட சுவாமியே.
சரி. ஆ
அரணிருக்கும் கைலாசம் கைலாசம் அழகு வெள்ளி கைலாசம் கைலாசம்
கைலாசோ இருக்கும் கைலாசம் கைலாசம் அழகு வெள்ளி கைலாசம்
சிவன் இருக்கும் கைலாசம் கைலாசம் அழகு வெள்ளி கைலாசம் கைலாசம்.
கைலாசம்.
அப்படி அந்த கைலாச வாழ்புறத்தில் 1008 கொடுமுடியா
அந்த கைலாச வாழ்புறத்தில் 1008 கொடுமுடியா
பூனை ஒன்றை உருக்கி வார்த்து உருக்கி வார்த்து
உருக்கி வார்த்தை.
சொரிமுத்தாலே பல்லகை பாவி பல்லகை பாவி. ஆதி கைலாச மாமலையிலே அரணுமையும் கொலுவாக இருக்க, அதாவது பிரம்மதேவனுடைய வலது கால் பெருவிரலிலே பிறக்கினான் தக்கராஜன்.
ஆமா. சரி.
பிரம்மதேவன் இடது கால் பெருவிரலிலே பிறந்தவள் வேதவல்லி.
ஆமா.
இருவேறு மனமுடித்து தக்காபுரத்திலே வாழ்ந்து வர ஆதி சிவனுடைய அருளால் 150 குழந்தைகள் பிறக்கின்றார்கள்.
ஆமா. சரி.
100 ஆண் குழந்தை, 50 பெண் குழந்தை.
ஆமா.
100 குழந்தைகளும் பிரம்மப்பட்டம் வாங்க அனுப்புறா. பிரம்மப்பட்டம் கிடைக்காம 100 குழந்தைகளும் இறந்து விடுகிறார்கள்.
இறந்தார்கள்.
50 குழந்தைகளை 3 பேருக்கு மணம் முடிக்கின்றார்.
ஆமா.
இனிமேல் மகளாக பிறக்க வேண்டுமானால் பார்வதியை மனம் மகளாக அடைய வேண்டும் என்று சொல்லி தவம் இருக்கக்கூடிய நாளையிலே கைலாச மலையிலே பகவானுக்கு படியிழக்கக்கூடிய வேலை.
என்று காலையிலே சரி.
அவர் எப்படி படியிழந்தார் பாருங்கள்.
எப்படி?
நாளி நல்ல திணை எடுத்து நாடு எல்லாம் படியளந்தார்.
நாளி நல்ல திணை எடுத்து நாடு எங்கும் படி அளந்தார்.
உரிய நல்ல திணை எடுத்து உலகமெல்லாம் படியளந்தார். எங்கே மறைக்கால் நல்ல திணை எடுத்து இந்த மக்களுக்கு படியளந்தார்.
திணை எடுத்து
நாளை தினை எடுத்தார், நாடெல்லாம் படிகளந்தார். ஆளாக்கி தினை எடுத்தார், அவனியெல்லாம் படிகளந்தாராம்.
சரி.
மறைக்கால் தினை எடுத்து மண்டலத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் படிகளக்கின்றார்.
ஆமா.
பகவான் படியிழக்க படிகளப்பை சோதிக்க வேண்டும் என்று சொல்லி பார்வதியானவள் விஸ்வகர்மாவை அழைத்தாள்.
சொல்லி ஆ ஆ.
மகனே விஸ்வகர்மா, காட்டிலே சென்று காஞ்சூரம் கட்டிவிட்டு கட்டுச்சிமிழ் உண்டு பண்ணி தர வேண்டும்.
அம்மா, அப்படியே ஆகட்டும்.
உடனே வருகிறான், ஒரு கட்டுச்சிமிழ் உண்டு பண்ணினான்.
சரி.
ஆமா. பார்வதி கையிலே கொடுக்கிறார்.
கொடுத்தார்.
பார்வதியானவள் அந்த கட்டை சிமிழுக்குள்ளே என்ன அடைக்கலாம் என்று யோசிக்க திருவிளக்கில் ஒளிவதிலே ஒளிவதிலே
ஆ. யோசிக்கும் போது ஒளிவதிலே
சிற்றரும்பு ஊற கண்டா ஊற கண்டா
திருவிளக்கின் ஒளிவதிலே ஒளிவதிலே
ஒளிவதிலே
சிற்றரும்பு ஊரக்கண்டா ஊரக்கண்டா.
சிற்றரும்பு தனி பிடித்தாள், சிமிழ கொள்ளி தான் அடைத்தாள். முடத்திரண்டே பருவட்டத்தில் பருவட்டத்தில்
பருவட்டத்தில்
அதை மந்திரியிலே முடிந்து கொண்டாள் முடிந்து கொண்டாள்.